திமுக ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். தமிழகத்தில் தற்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் பெருகி வருவதாக வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார். கோவை அண்ணா பூங்காவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக உடற்பயிற்சி கூடத்தை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் நகர்ப்புற பகுதிகளில் சிறிது சிறிதாக பூங்காக்கள் இழந்து கொண்டு வருவதாகவும், கோவை மாநகராட்சி பகுதியில் உள்ள பூங்காக்கள் பராமரிப்பு இன்றி மிகவும் மோசமாக உள்ளது என்றும் கூறினார். சட்டமன்ற உறுப்பினரின் மேம்பாட்டு நிதியில் கட்டடங்கள், விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுத்தாலும் மாநகராட்சி நிர்வாகத்தினர் பராமரிப்பது இல்லை எனவும் கூறினார். இது தொடர்பாக ஆணையாளரை நேரில் சந்தித்து பேசியுள்ளதாகவும் கூறினார். கோவை மத்திய சிறையை மாற்றிவிட்டு அதை மிக பெரிய செம்மொழி பூங்காவாக அமைப்பது அரசாங்கத்தின் திட்டமாக உள்ளது. ஆனால் மத்திய சிறைக்கு மாற்று இடம் பார்க்கவில்லை. எப்போது மத்திய சிறையை மாற்றி முழுமையான செம்மொழி பூங்கா வரும்? பேரளவில் அடிக்கல் நாட்டப்பட்டு கொஞ்ச இடத்தில் மட்டும் வேலை நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். தமிழகத்தில் தற்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் பெருகி வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை பற்றி கேட்டால் அமைச்சர்கள் அலட்சியமாக பதிலளிக்கிறார்கள். முறையான அனுமதி பெறாமல் அரசியல் தலைவர்களை கையில் வைத்துக்கொண்டு ரீஷாட் காட்டி முழுவதுமாக இயற்கையின் நலனை புறக்கணிக்கும் போக்கு தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. பசுமை தீர்ப்பாயம், உயர்நீதிமன்றங்கள் ஆகியவற்றின் தீர்ப்புகளின் மூலமாகத்தான் காடுகளும் மலைகளும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் என்பது வயநாடு போன்று மிகவும் பழமையான மலைத்தொடர். மேலும் விதிமுறைகள் சரியாக பின்பற்றப்படுகிறதா என்பதை அரசு கண்காணிக்க வேண்டும் என்றும், முதல்வரும் நிர்வாகத்தில் இருப்பவர்களும் போதை எதிர்ப்புக்கான உறுதிமொழியை எடுத்தால் மட்டும் போதாது, உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் எங்களிடம் இருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்தார்.
அதான் இப்போ அட்வொகேட்டு, அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், ஏற்கனவே வந்து பெண்கள் மீதான தாக்குதல், பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் மீதான தாக்குதல். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளுடைய ஆட்சி தான். இப்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் தமிழகத்தில் பெருகி வந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதை பற்றி கேட்டால் அமைச்சர்கள் அலட்சியமாக பதில் சொல்கிறார்கள். கூட்டத்தை நடக்கிறத தடுக்க முடியுமா, இல்லை மக்கள் தொகை பெருகிடுச்சு, டெக்னாலஜி புதுசாக வந்துடுச்சுன்னு பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களோட பொறுப்பாக இருக்குது.
வயநாட்டில் நடந்த சம்பவத்தை அடுத்து பசுமை தீர்ப்பாயம் தமிழக அரசுக்கு சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு உள்ள மலை மலைகள்லாம் மலை பா- மலையிட பாதுகாப்பு சம்பந்தமாக அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? எப்படி ப- கொடைக்கானல், நம்ம ஏற்காடு, இந்த மாதிரி மலைகள்லாம் இருக்கு இல்லையா, ஊட்டி.
நிறைய இடங்கள்ல இன்றைக்கு டூரிசம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பெருகணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறோம். டூரிசம் பெருகுனா உள்ளூர் மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வரும், இதன் வாயிலாக புதிய வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னு டூரிஸ்ட்டை இம்ப்ரூவ் பண்ணும்போது இந்த மாதிரி குறிப்பாக.